வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராகுலுக்கு போட்ட எக்ஸ் பதிவு. இந்தியா முழுக்க இன்றைக்கி தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை பிஜேபி பெற்றிருக்குது. ஏன் தோல்வி அப்படின்னா, சரி நீங்கள் கேட்கலாம் மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சிருக்காங்களேன்னு. மத்திய பிரதேசத்தை பற்றி பேசினா அது பெரிய கதையாகவே பேசலாம். ஏன்னா போன தடவை இதே வேட்பாளர் காங்கிரஸில் இருக்கும்போது எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கினார், இன்றைக்கி பிஜேபிக்கு வரும்போது எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கினார், இதுதான் பெரிய ட்விஸ்ட். ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி ஐம்பதாயிரம் வாக்கு, எழுபத்தி நாலாயிரம் வாக்கு, நாற்பதாயிரம் அறுபதாயிரம் வாக்கு, எல்லாமே எழுபத்து லீடிங்கே அப்படி தான். இந்தியாவிலே நமக்கு தெரிஞ்ச அதிக லீடிங்கில் ஜெயித்த ஒரே ஒரு கட்சி வந்து மம்தா தான். இங்கேயாவது திமுக அறுபத்தேழு, மம்தா எழுபத்தி நாலு, அறுபத்தேழு, அறுபது, பயங்கரமாக எல்லாத்துலேயுமே நாலுலேயே அடித்து தும்சம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். இது பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல். இன்னும் குறிப்பாக சொன்னால் மம்தா பானர்ஜி சொன்ன வார்த்தை, ரொம்ப நாள் மோடி அரசு தாங்காதுன்னு. நீங்கள் தொடர்ச்சியாக தோக்க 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 நீங்கள் நினைக்கலாம் அது வந்து ஒரு இடைத்தேர்தல் தானே. இடைத்தேர்தல் அப்படின்னா நீங்கள் ஆள்ற ஸ்டேட்லேயே ஜெயிக்கணும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஆள்ற ஸ்டேட்டான யூபியில் அடி வாங்கினீங்க ஒரு தொகுதியில், எஸ்பி ஜெயிச்சது சமாஜ்வாதி. இன்றைக்கி என்னது அடித்து பிடிச்சி ஜெயிக்கிறாங்க, வெறும் மூவாயிரம் ஓட்டு. மூவாயிரம் ஓட்டு நீங்கள் மத்திய பிரதேசத்தில் ஜெயிக்கக்கூடிய தொகுதியாது அமர்வாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஏன் இந்த தோல்வி நடந்தது? இன்றைக்கி உள்ள என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குது? புது சீஃப் மினிஸ்டரு, அந்த சீஃப் மினிஸ்டர் நலத்திட்டங்கள்லாம் ஏகப்பட்டது செலவு பண்ணார், ஏகப்பட்டது செஞ்சார். அப்படின்னு ஏன் இந்த நிலைமை? முதலமைச்சர் எத்தனை தடவை அந்த தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணார், எத்தனை தடவை அமைச்சர்கள் போய் பிரச்சாரம் பண்ணாங்க? லிஸ்ட்டை சொல்கிறாங்கல்ல, என்ன நடந்தது? ஒவ்வொரு ஏரியாலையும் நீங்கள் ஆள் போட்டு தானே பண்ணீங்க, என்ன நடந்தது? ஏன் இவ்வளோ மார்ஜினில் நீங்கள் தோக்குறீங்க? ஒன்றும் இல்லை, உள்ளடி வேலைங்கிறத தாண்டிங்க மக்கள் வந்து ஒத்துழைக்காமல் இதை பண்ண முடியாது. ஒரு ஆளுங்கட்சி எந்த மாதிரி தேர்தலை அணுகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நியாய பிஜேபி நியாயவான் அப்படின்னா மக்களே நம்ப மாட்டாங்க, அது வேறு விஷயம். திமுக அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டில் ஜெயிக்குது. இப்போ தான் மத்திய பிரதேசத்தில் ஆட்சிக்கு வந்தீங்க. அதுதான் நமக்கு என்னென்னா, நீங்கள் முதல்ல கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நீங்கள் இருக்கீங்க, அடுத்தது நீங்கள் தான் ஒரு புதல புதுசாக முதலமைச்சரை மாற்றுறீங்க. அவர் நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணுறார். மொத்தமாக யாதவ வாக்குகளெல்லாம் அள்ளிடுவேன்னாரு. பார்த்தா பிஜேபி மூவாயிரம் ஓட்டுங்கிறது பிஜேபி இப்போ என்ன ஜெயிச்சு கூட பிஜேபிக்கு நிம்மதி இல்லை. ஏன்னா ஓட்டிங் பெர்சன்டேஜ் போன தடவைக்கும் இந்த தடவையும் கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது. நிறைய பிஜேபி ஊடகங்கள் இது பேசாது. ஒம்பது சதவீதம் எப்படி குறைஞ்சது? காங்கிரஸ் எப்படி முன்னுக்கு வந்தது? கொஞ்சம் யோசனை பாருங்க. அது காங்கிரஸ் வேட்பாளர் சரியில்லைன்னு வேறு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் மாற்றி இன்னும் கொஞ்சம் ச பண்ணியிருக்கலாம். கமல்நாத்லாம் வேலை பார்க்கல, கமல்நாத்லாம் ஒதுங்கிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஜெயிச்சது ஒரு ஜெயிப்பே இல்லை, அவ்வளோதான் நம்ம பொறுத்த வரைக்கும். ஏன்னா போன தடவை இந்த தடவையும் கம்பேர் பண்ணி ஆகணும். போன தடவை வந்து திமுக அவ்வளோ வாக்கு வச்சுன்னு கம்பேர் பண்ணுறோம்ல, அது மாதிரி இதையும் கம்பேர் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு பக்கம். ரெண்டாவதாக பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, தொடர்ந்து இந்த இத்தனை மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி வந்து இது எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? நீங்கள் வந்து இமாச்சல் பிரதேசம், இமாச்சல பிரதேசத்தில் அவங்க ஆட்சியை கவுக்கலான் இருந்தீங்க, அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க, எம்எல்ஏக்கள் கட்சி மாதிரி வாக்களித்தாங்க, அதனால தான் அங்கே அங்கே தேர்தல்.
இமாச்சல பிரதேசத்தில் க அவங்க அவங்களுடைய வெற்றியை நிரூபிச்சிட்டாங்க. ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார், பீகாரில் பஞ்சாயத்து இனிமேல் தான் பஞ்சாயத்து. இப்போ nithishkumar என்ன சொல்லுவார்? சிராக் பாஸ்வான்லேருந்து வெளியில் போனவர் சுயேட்சை என்னை ஓட்டை கெடுத்தார் சொல்லுவாரா, சொல்ல மாட்டாரா? ஆனால் தேர்தலுக்கு முன்பு என்ன பேச்சு வந்தது? தேர்தலுக்கு முன்பு என்ன பிரச்சாரம் பண்ணாங்க? சங்கர்லால் சங்கர் சிங்லால்லாம் ஒரு ஆளே இல்லை, பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அதையும் மீறி அவர் எப்படி இவ்வளோ ஓட்டு வாங்கினார்? யார் அந்த ஓட்டு போட்டால் என்னென்னு கூட்டி கழித்து பார்த்தா எந்தெந்த ஏரியாலெல்லாம் தலித் மக்கள் இருக்காங்களோ அந்த ஏரியாவில், அதாவது சிராக் பாஸ்வானுடைய ஓட்டு ஃபுல்லாக இவருக்கு போயிடுச்சு. அப்போ ராஜபுத்திர இனத்தை சேர்ந்தவருக்கு எப்படி அந்த ஓட்டுலாம் போச்சு, எப்படி அணி மாறுச்சு? இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, ஒருவேளை சங்கர் சிங் லால் நிற்காமல் போயிருந்தால் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கும் பொழுது. நிறைய பேர் அந்த நுட்பமான விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா சங்கர் சிங் லால் அப்படிங்கிறவர் ஒரு கேண்டிடேட்டு, சிராக் பாஸ்வான் கூட இருந்தவர் வெளியில் வந்து இவ்வளோ பாதிப்பு. அப்போ சிராக் பாஸ்வானே பிரச்சாரத்துக்கெல்லாம் போய் ஏன் இந்த பாதிப்பு ஏற்பட்டது? அப்போ nithishkumarக்கும் சிராக் பாஸ்வானுக்கு என்ன பிரச்சனை? தொடர்ந்து நிறைய பேர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்பயுமே நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சின்னு சொல்கிறாங்களே, அதை நம்பவே கூடாது. அது அரசியலில். இங்கே சொன்னாங்களே அண்ணாமலை தமிழிசை நாங்கள் அக்கா தம்பி, அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் நானும் அவரும் அக்கா தம்பி தாங்க அப்படின்னா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சிராக் பாஸ்வான் போய் நிதிஷை பார்த்தாரு? சரி, இன்றைக்கி வரக்கூடிய தகவல் என்ன? சிராக் பாஸ்வான் தரப்புலேருந்து ஃபோன் பண்ணதுக்கு முதலமைச்சர் ஃபோனை எடுக்கலை சொல்கிறாங்களா இல்லையா? ஏங்க துணை முதல்வர் வந்து இறந்து போகிறாரு, அதுக்கே வந்து நிதிஷ் ஏன் போகல சொல்லுங்கள்? ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்குது. இப்போ இந்த விஷயம் என்ன ஆகும்? நீங்கள் ஜெயிச்சிருந்தா வேறங்க, தோத்துட்டீங்க, இப்போ என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ சங்கர் சிங் லால் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, அவர் தூக்கி உள்ளே போட்டுருவீங்களா? நம்ம ஏற்கனவே லேட்டஸ்ட்டாக சொன்ன மாதிரி வாக்கு சதவீதம் போனதில் எவ்வளோ ஜெயிச்சிங்க இதே தொகுதியில், இன்றைக்கி ஏன் தோக்குறீங்க? ஆளுங்கட்சி ஏகப்பட்ட விஷயம்லாம் பண்ணுறீங்க, இதையும் மீறி ஆயிரத்தி முந்நூறு ஓட்டில் நீங்கள் தோக்கு, இங்கே ஆயிரத்தி முந்நூறு இதில் பீகாரில், அங்கே மூவாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறீங்க. இது என்ன ஜெயிப்பு? அங்கே ஆம் ஆத்மி உங்களை அடித்து தும்சம் பண்ணி மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க, அங்கேயும் போச்சு. அப்போ வாக்கு சதவீதம் இந்தியா முழுக்க குறைஞ்சிட்டு இருக்கிறத காட்டுது. எல்லாருக்கும் இன்னொரு சந்தேகம், சரி இதெல்லாம் எலெக்ஷன் வச்சிங்கல்ல தேர்தல் ஆணையம், ஏன் யூபியில் எலெக்ஷன் வைக்கல? யூபியில் கிட்டத்தட்ட பத்து தொகுதி காலியாகுது. என்ன அப்படி? ஓ, யூபி வந்து அப்போ நீங்கள் நல்ல நேரம்லாம் பார்த்து யூபிக்கு எலெக்ஷன் வைப்பீங்க, வயநாடுக்கு எலெக்ஷன் வைப்பீங்க, புரியல ஏன் எலெக்ஷன் வைக்க மாட்றாங்க? இப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்ன ஏன் தெரியுங்களா? இப்போ எலெக்ஷன் வச்சா இருக்கிற பத்து ஓட்டும் கிடைக்காது. அதான் பிஜேபி நிலைமை. இப்பயும் சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, இந்த தடவை நீங்கள் யூபியில் எலெக்ஷன் வச்சிங்கன்னா ஏற்கனவே ஐந்து தொகுதி கண்டிப்பாக இவர் தான், யார்? அகிலேஷ், அவர் என்ன தொகுதி எல்லாம் சொந்தக்காரங்க. இன்னும் மூணு பிஜேபி ஜெயிச்சாங்க பாருங்க, அங்கேயே பிஜேபி தள்ளாடுது. ரெண்டு சிராக் பாஸ்வான் இவர் நம்ம இவருடைய பையன் ஆர்எல்டி, அவரும் ஜெயின் சௌத்ரி, அவர் இப்போ ரெண்டு சீட்டு கேட்டார், ஒதுங்கிட்டார். ஆத்ராஸ் மேட்டரில் அந்த ஏரியாவில் நீங்கள் ஓட்டே கேட்க போக முடியாது. அப்போ என்ன ஆச்சு, பிஜேபி தப்பிச்சுக்கோ பொழைச்சிக்கோன்னு இருக்குது. அங்கே இருக்க பத்து தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்திருந்தது, மொத்தமாக ஊற்றி மூடி இருக்கும் இப்போவே. இப்போ என்ன பயம், அதுக்கு நடத்தலாமா வேணாமா? வயநாட்டில் ஏன் நடத்த மாட்டீங்க? வயநாட்டில் நடத்தினா பிரியங்கா காந்தி உள்ளே போய் உள்ளே வந்துருவாங்க, தேவையில்லாமல் சிக்கல். ஏற்கனவே ராகுல் காந்தி பிரச்சனை பண்ணுறாரு, இதில் இந்தம்மா வேறு வந்து எத்தனை பேருங்க சமாளிக்கிறது? மோடி கேட்டால் ஒரு குடும்பம் மோசம், ஒரு குடும்பம் மோசம். என்னங்க ஒரு குடும்பம் வாழுது, குடும்பம் வாழுதுன்னா மக்கள் ஓட்டு போடுறாங்க. உங்களுக்கு அதாவது நம்ம பேசணும், நிறைய பேசலாம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு தேர்தல் பிஜேபிக்கு ஒரு பாடம். ஆனால் பிஜேபி இந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறதா அப்படின்னா, திடீர்னு என்ன, நேற்று ஒரு எட்டு எம்எல்ஏக்கள் மகாராஷ்டிராவில் மாற்றி ஓட்டு போடுறாங்க. எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி நீங்கள் எம்எல்சியை தேர்ந்தெடுக்க முடியுது, ஆனால் மக்கள் மன்றத்தில் அடி வாங்கிட்டீங்க. இதுக்கு மோடி என்ன சொல்ல போகிறாரு? எப்பயும் போல் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா ஜெயிச்சா பேசுவார், தோத்தா பேசவே மாட்டார். அப்போ பீகார் ஒரு பெரிய பாடத்தை இன்றைக்கி உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்குது. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே தோக்குறீங்கன்னா இன்னும் குறிப்பாக நம்ம கேட்குறோம், பீகாரில் என்ன நுட்பமாக பார்க்கணும்னா, இதற்கு முன்பு இடைத்தேர்தல் நடந்ததில்லை, அதாவது ராஷ்ட்ரிய ஜனதா தளமும் nithishkumarும் இருக்கும்போது அதில் வந்து அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. தொடர்ந்து பீகாருடைய வரலாறு எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குதோ அதான் வரலாறு. எப்படி இது மாறுச்சு? அப்போ ஆர்கே நகரில் டிடிவி ஜெயிச்சார்ல அந்த கதை, யாரோ ஒருத்தர் வந்து உள்ளே போய் ஜெயிக்கிறதுக்கு காரணம் வலிமை இல்லாத ஒரு முதலமைச்சர். வலிமையான முதலமைச்சர்லாம் பண்ண முடியாதுங்க. இமாச்சல பிரதேசத்தில் சுக்கு வலிமை இல்லாத முதலமைச்சர், காங்கிரஸ் தான் வலிமை இல்லாத முதலமைச்சர். ஏங்க உங்கள் கட்சியில் நீங்கள் சிஎம்மாக இருக்கீங்க, நாலு பேர் நாலு எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க ராஜ்யசபாவுக்கு, மூணு சுயேட்சைகள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக போகிறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? டி கே சிவகுமார் இருக்கிற பிஜேபியில் நாள் எடுக்கிறார், நீங்கள் இருக்கிறவங்களாம் கோட்டை விட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல சுக்கு அவர்களை மாற்றணும். நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபி மாதிரி தாங்க. பிஜேபி எதுக்கும் தயார்னா எதுக்கும் தயாரான ஆளை இறக்கி விடணும். கொஞ்சம் யோசனை பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை, இதே கே எஸ் அழகிரியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? அழகிரி என்ன சொ நம்ம அண்ணாமலை என்ன சொன்னார்? நாலு பேரோட வந்து போராட்டம் நடத்துகிறார் அழகிரி. உடனே அழகிரி இல்லை, அது வந்து நாங்கள் இதே செல்வ பெருந்தகை என்ன அடிக்கடி உதைக்க உதை மக்கள் இதை ரசிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஒரு செல்வ பெருந்தகைக்கு தான் வேணும், இறங்கி பேசுகிறாருல்ல. அது என்னன்னா நம்ம சில வார்த்தைகள்லாம் ரொம்ப தடிமனாக இருக்குது உண்மைதான். ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் இப்படி தாங்க பண்ணணும், வேறு என்ன பண்ணுறது? இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து செல்வ பெருந்தகை சொன்ன உடனே இறங்கி ஓ தெருவுக்கு வந்துட்டாங்களா? நம்ம தொடர்ந்து சொன்னோம், காங்கிரஸ் வளர்க்குறதே ஐயா அண்ணாமலை தான். மேலே மோடி வந்து காங்கிரஸ் வளர்க்குறாரு, அது மாதிரி அண்ணாமலை காங்கிரஸ் வளர்க்குறாரு. ரொம்ப நல்லது, காங்கிரஸ் வளர்ந்தா நல்லது தானே. காங்கிரஸ் முக்து பாரத்னாங்க, இவங்க போகிறது பார்த்தா பிஜேபி முக்து பாரத் ஆயிரும் பொழுது, மோடி எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணிட்டு தான் போகிற பொழுது. இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது முக்கியமான விஷயம். பிஜேபி ஜெயிச்சிருந்தாலும் வாக்கு சதவீதம் குறையுது, மம்தா தோற்று இருந்தாலும் வாக்கு சதவீதம் அதிகமாகுது. இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். குறிப்பாக இன்னொன்று உத்தரகாண்ட், உத்தரகாண்டில் பிஜேபி ஒன்றுமே இல்லைங்க.
அடிமுட்டாளாக இருந்தது, கோவம் தான் வருது. அஞ்சு சீட்டு எம்பியில் அஞ்சு பிஜேபி தான் ஜெயிச்சு. இன்றைக்கி என்னடானா நாலாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, நாலாயிரம் ஓட்டே பெரிய விஷயம். ஒரு ஸ்டேட்டில் முதலமைச்சராக பிஜேபி இருக்கார். பிஜேபி எல்லாத்துக்கும் வாங்கி தான் பழக்கம், கொடுத்தே பழக்கம் இல்லை, எல்லாத்துலேயும் காசு கொடுத்து வாங்குவாங்க. அதோடைய முதலமைச்சர் பார்த்தா ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட்டுமே காங்கிரஸ் ஜெயிக்குது. அந்த முதலமைச்சர் இப்போ என்னென்னா முதலமைச்சரை மாற்றினா பிரச்சனை வந்துடும். ஏன்னா மோடிக்கே எங்கள் பிரச்சனை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இடைத்தேர்தல் காங்கிரஸுக்கு, அதனால தான் ராகுல் காந்தியை ட்வீட் போகிறார். மறுபடியும் சொல்கிறோம், இந்த வெற்றி இப்படியே போனால் ராகுல் காந்தியுடைய செல்வாக்கு உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது. பிஜேபிக்கான தோல்வி ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. பிஜேபி இந்த இப்போ இந்த க இந்த ஓட்டில் வாங்கினது நல்லதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஆட்சி பண்ணணும், அவருடைய தோல்வி நிறையா வரும் இனிமேல். கா ஏன்னா அப்போ தான் காங்கிரஸ் மெஜாரிட்டியோட வந்து ஆட்சி அமைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.